இந்த பார்த்தீங்களா தொடங்கும் வள்ளி குகை என்று. ஹாசினி, பொங்கல் பொங்கல் வேணுமாண்டு கேளுங்க. பொங்கல் பொங்கல் இங்க பாருங்க, நாங்கள் வந்து பொம்பளையோட மட்டும் தான் நான் பேசுகிறோமா, பொம்பளை கடைக்கு மட்டும் தான் நான் போகிறோமான்னு அந்த தம்பி வந்து நம்மளை பிடிச்சிட்டு அப்படியே பெரிய கம்ப்ளைண்ட்.
நல்லது செஞ்சாலும் கெட்டது வாங்கணும். விளங்குதா? உன் பயணத்துக்கு ராவு பகலுண்டு இல்லை.
சரி, ஓகே, thank you. தனு, அந்த கால் பாதம் வந்து அந்த இருக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அண்ட்
நான் உங்கள் தனு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கதிர்காமத்திலிருந்து அதிகாலை எழும்பி செல்ல கதிர்காமம் அப்படின்னு சொல்கின்ற நம்முடைய விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். உண்மையிலே வந்து அதிகளவான பக்த அடியார்கள் வந்து உண்மையிலே நான் வந்து 2-3 வருடங்கள் இந்த கதிர்காமம், செல்ல கதிர்காமம் எல்லா இடமும் வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த வருடம் போன்ற மக்களை வந்து நான் இதுவரையும் காணல. டனு, எத்தனை தரம் வந்திருக்கீங்க?
நான் 8 வருஷம் வந்துருக்கேன்.
8 வருஷம் வந்திருக்கீங்க. இப்போ
ஆனால் இந்த வருஷம் வந்து நிறைய ஆட்கள் தான்.
கடும் க்ரௌடாக இருக்கேன்னு. ஆமாம், அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ செல்ல கதிர்காமம் அந்த முன் வாசலில் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். பின்ன பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செல்ல கதிர்காமம் அந்த ஆலயத்திற்கு முன்புறமாக தான் நின்று கொண்டிருக்கிறோம். பார்க்கும்போது விளங்கும். அந்த பக்கமாக வந்து அந்த ஆறு வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த பக்கமாக நிறைய பக்தாடியார்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து சிதறு தேங்காய் உடைத்து நம்முடைய விநாயகர் பெருமானை வழிபட்டு கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளவு உண்மையிலே மக்கள் கூட்டம் என்று. இந்த பக்கமாக வந்து விநாயகர் பெருமானுக்கு பொங்கல் பொங்கி கொண்டிருக்காங்க சில பேர். சில நபர்கள் வந்து அன்னதான நிகழ்வுகள், அன்னதானம் சமைத்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாக வந்து கங்கையில் வந்து நீராடி கொண்டிருக்காங்க. அப்படியே நம்ம நடந்து போய் பார்க்கலாம். ஓகே, நாம் அப்படியே இந்த செல்ல கதிர்காமத்தினுடைய முன்வாசல் நின்று இந்த பக்கமாக அப்படியே போவோம். இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக வந்து அந்த வரலாற்று சிறப்புமிக்க வள்ளி தெய்வானை ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற ஆலயம் வந்து இந்த பக்கமாக அமைஞ்சிருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளியை வந்து முருகன் வந்து ஒளிச்சு வச்சதாக சில வகையில் வரலாறுகள் கூறப்படுது. எந்த அளவு அது உண்மை என்று தெரியலை. போய் பார்ப்போம் அந்த இடம் எப்படி இருக்கின்றது. தனு, இன்னும் நிறைய தூரமாக போகணும்.
இல்லை தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இந்த மலையை தாண்டா சரி.
பக்கத்தில் இருக்கேன்னு.
ஓ,
நான் வந்து நிறைய நாள் வந்து, நிறைய நாள்னு சொன்னால் எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 வயசு இருக்கும்போது வந்த ஒரு ஞாபகம். அந்த சின்ன வயசில் வந்த அப்பா அவங்க கொண்டு கூட்டி காட்டின ஒரு ஞாபகம். ஆனால் நான் திரும்ப வந்து வரும்போது அந்த இடத்துக்கு போகல. அந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியாமலே போய்த்தோம். ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 4-5 பேர், அவங்களுக்கு கூட தெரியாது. அப்போ நாங்கள் அவசர அவசரமாக வந்து வந்ததால் பார்க்காமலே போய்த்தோம். அப்போ இந்த தரம் பார்க்குறதுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
ஓ, நான் போன வருஷம் வந்தனா தான்.
இதுக்கு முதல்ல வந்தா?
போன வருஷம் வந்து அப்பாக்களோட வந்தேன் நான்.
ஆ
இப்போ வந்த இடத்துல இங்கே வந்து ஒரு மலை இடவு தான், சின்ன ஒரு இடவு தான் இருக்கும்.
ஓ, சின்ன ரோடு.
ஓ, அந்த இடவுக்குள்ளால தான் பார்க்குறேன்.
ஆ
அவ்வளோ ஒன்றும் தெரியாது. ஃபோன் அலோட் பண்ணுறாங்களான்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
சரி, நாங்கள் இப்போ அந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கமாக வந்து உண்மையிலேயே இந்த ஆலயங்கள்லாம் வந்து பன்சாலை வடிவிலாம் இருக்குது, சிங்கள எழுத்துக்களாலேயும். உள்ளே போய் பார்ப்போம். வீடியோ எடுக்கலாமான்ட்டு தெரியல, விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல.
இது வள்ளியம்மா.
ம். ஆம். இந்த பார்த்தீங்களா தொடங்கும் வள்ளி குகை என்று.
ஃபோனை உள்ள உள்ள விடுங்க, விழுந்து அடுக்கல.
ඒක ඒක මූලම එතන නේ.
එන්න. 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 එන්න.
ඔව් ඔව්.
මරියම්මා.
අම්මගේ පියා මෙතන තියාගෙන අරන් තියෙනවා. හොඳ දේ හරියට අරන් තියෙන මෙතන. ඉක්මනට උදව් කරන්න ඉන්න ගන්න දෙන්නේ නැහැ. ෆොටෝ ගන්න දාලා ගන්න එපා.
இல்லை, வாங்க போவோம். அப்படியே நாங்கள் வந்து சின்ன மலை ஒன்று இருக்குது, அந்த மலையால் அப்படியே ஏறி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா முருகனும் வள்ளியும் வந்து இந்த மஞ்சள் நீர், மஞ்சள் ஆடுனதா, மஞ்சள் நீர் ஆடுனா,
மஞ்சள் ஊற்றி விளையாடுனாங்க நாங்கள் இடத்துல.
மஞ்சள் ஊற்றி விளையாடுனது.
ஓ,
அந்த மஞ்சள் ஊற்றி அந்த வள்ளியும் முருகனும் வந்து விளையாடின இடம் அப்படின்ட்டு சொல்கிற அந்த இடத்துல நாங்கள் இந்த பார்வையில் வாரம். பார்ப்போம் ஓடிக்கின்றது.
இந்த
இந்த அந்த பாதம் என்ன
ஓ
பாருங்க, அந்த கால் பாதம் வந்து அந்த இருக்குது.
பாதம் ஒன்று இருக்கு அதில். இது ஒரு தாமரை பூ ஒன்று இருக்கு.
அந்த வள்ளி குகையை பார்வையிட்டு நாங்கள் அந்த பின்புறமாக வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அந்த பக்கமாக வந்து அன்னதான நிகழ்வுகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. பான் கொடுக்காங்க, பான் சோதி அடுத்தது உணவுப் பொருட்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. காலையில் பசி வேறு எடுத்தது, அதுக்கு ஓகே அன்னதானத்தையும் சாப்பிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து அந்த வள்ளி குகை அமைஞ்சிருக்கிற இந்த இடத்த வந்து பக்த அடியார்கள் மக்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பார்வையிடும் போதே பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செல்லக்கார கிராமத்துக்கு மறுபடியும் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே நடக்கிற நிகழ்வுகளை வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். வாங்க போகலாம். நாங்கள் வந்து வள்ளி குகையை பார்வையிட்டு செல்லக்கார கிராமத்துடைய முன் வாசலுக்கு அப்படி வந்துட்டோம். சரி ஓகே, இப்படியே நாங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு போக போகிறோம். போகும்போது மாணிக்கங்கை மற்றது நிறைய பக்த அடியார்கள்லாம் வந்து அந்த வழியாக வருகை தந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை அந்த பக்கமாக வந்து நிறைய
அதுல உடுக்க.
அது மட்டும் இல்லை அந்த பக்கமாக வந்து நிறைய பொங்கல் நிகழ்வுகளும் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதையுமே வந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா டனு மாமாவும் அத்தையும் நம்மளை வந்து இப்போ தேடி கொண்டிருப்பாங்க. என்னென்னு சொன்னால் வரும்போது சொன்னவங்க நம்ம ரெண்டு பேரும் தான் பொங்கணும் வந்து நம்ம பொங்காமல் வந்து பிளாக் பண்ணி கொண்டு திரிறோம்.
நம்ம பொங்கா ஓடி.
இந்த பக்கமாக வந்து அந்த பூசைப்பட்டி வந்து விற்று கொண்டிருக்காங்க. ஒரு பூசைப்பட்டி வந்து 500 ரூபா நினைக்கிறேன். 50 ரூபா நெய் விளக்கொன்று 50 ரூபாயம். இந்த பக்கமாக வந்து கங்கையில் வந்து நீராடி கொண்டிருக்காங்க. அந்த பக்கம் ஹாய், எப்படி மறைஞ்சாலும் வீடியோவில் வருவேன். பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாகவும் போய் வீடியோ எடுக்கலாம். அந்த பக்கமாக நிறைய பெண்கள் எல்லாம் வந்து குளிக்கிறதால அது வந்து எடுக்கிறது நல்ல இல்லை. நம்ம இப்படியே போவோம்.
சாமி
அரோகரா சாமி, அரோகரா
வேற நம்ம சாமி.
அரோகரா சாமி.
போவோம் அப்படி. நம்ம மொட்டை அடிக்க மொட்டை அடிக்க இல்லையா?
இல்லை தான்.
மட்டக்களப்பு சலூனா?
ஓ, நான் அடிச்சதான்.
அப்போ
நான் வந்து அப்பா வெள்ளாண்டு இந்த முதல் வருஷம் அடிச்சேன்.
ஆ கதிர்காமத்தில் வந்து அதிக மக்கள் வராங்கன்னு பார்த்தா இங்கே வந்து அதை விட இருக்காங்க. ஏன்னா மேலே வந்து கடுங்கிறோட என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 நாட்களில் வந்து தீர்த்த உற்சவம் இருக்கிறதால வந்து பக்தர்கள வருகை வந்து உண்மையிலே வந்து அதிகளவாக இருக்குது. ஆ
விளங்காத ஒரு பேச்சு இருந்தால் திருப்பி கேளு, சொல்லித்தரேன்.
சரி ஓகே.
உன் கையெழுத்திலே தனம் ஓடுது, தனம்ங்கிறது சொத்து சுகம். அதில் குறைஞ்சாலும் உன் தெய்வரேகை நல்லது, தெய்வரேகை நல்லது.
பிள்ளைங்க கொஞ்சம் சத்தமாக. ஆமாம்.
நீ காட்டில் வீடு உட்கார்ந்தாலும் பசியார கஞ்சி கிளியாத வஸ்திரம் ஆண்ட ஒரு தலைமையில எழுதி வச்சிருக்கிறான்.
ஆ
உனக்கு இந்த கூட்டாளிகள் ஒத்து வராது.
கூட்டாளிகள். ஆ
எவ்வளோ நல்லது செஞ்சாலும் கெட்டது வாங்கணும்.
ஆ
விளங்குதா? உன் பயணத்துக்கு ராவு பகலுண்டு இல்லை.
ஆ ஆ
விளங்குதா? தம்பி, இந்த ரேகைக்குண்டான படுப்புகள், பள்ளி படுப்புகள் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ஆ ஆ
விளங்குதா? இருந்தாலும் தாய் தப்பம் சொத்துக்கு நீ ஆசை இல்லை.
ம் எல்லாருக்கும் இருக்கிறது தானே இப்போ நம்ம நாட்டில்
இருந்தா உன் நெஞ்சு நல்லது, வாய் ஓட்ட வாய். விளங்குதா? எந்த காரியத்துக்கொண்டோ எதிர்பார்க்க மாட்டேன். திடீர்னு சொன்னோன்னா போய்விடும். விளங்குதா? உன் சாத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கண்ணூர் கொஞ்சம் விளக்கி நல்லது.
இல்லை.
அது வந்து சேராது. இவருக்கு இந்த கூட்டாளி பங்கு தொழில் பங்கு வியாபாரம் இவருக்கு ஒத்து வரல.
ஹாசினி பொங்கல் பொங்கல் வேணுமாண்டு வேணுங்க. பொங்கல் பொங்கல் அதில் ஏமாத்திரே அதானே பாது. ஃப்ரெண்ட்ற பேர் என்ன சொன்ன ஹாசினி?
இப்பதான் சொன்னேன்னா.
ஆ சொல்லுங்களேன் திரும்ப.
திரும்ப சொல்ல அதானே விலங்கு
அஸ்மிதா.
கஸ்மிக்கா.
கஸ்மிகாவா? நாங்கள் இப்போ இந்த கடைகளை சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த சம்பிரதாய வேலைகள் எல்லாமே வந்து மேலே முடிஞ்சுது. கடவுளை வழிபடுறதுலேருந்து பொங்கல் பொங்குறதுலேருந்து எல்லா விடயங்களையும் முடிஞ்சு சரி வந்து அப்படியே வந்து கடைகளை சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுக்கு அப்படி வந்து வந்துருக்கோம். இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கேட்போம் அவங்ககிட்ட ஸ்வீட்ஸ் எல்லாம் நீங்கள் எவ்வளோ வந்து கேட்பாங்க.
ஓ
ஹாய் அக்கா, what is this?
Polkiri Dodol.
Polkiri தொதல். ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா பொல்கிரி தொதல், இது ஹகுரு தொதல், ஹலு தொதல், பொல்கிரி தொதல். பார்த்தீங்கன்னா இது மூன்றுக்கும் வந்து பேர் போட்டிருக்காங்க. அதுக்கு பேர் போடல. அதில் வந்து அக்காட்ட கேட்டேன் என்ன தொதல். சரி, ஓகே, thank you. Thanu taste பண்ணி பார்க்கட்டும். அப்படி எண்ணெய் எடுங்களேன், எப்படி இருக்குன்னு அப்படி. ஆனால் கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்குது.
ம்
நல்லா இருக்குது. What is your name? Okay.
Jude Shehara.
Huh?
Jude Shehara.
Jude Sehala. Jude Sehala. Okay, nice name. Bye bye.
Bye.
இது பாருங்க, நாங்கள் வந்து பொம்பளையோட மட்டும் தான் நான் பேசுகிறோமா, பொம்பளை கடைக்கு மட்டும் தான் நான் போகிறோமான்னு இந்த தம்பி வந்து நம்மளை பிடிச்சிட்டு அப்படியே ஃப்ரீயாக கம்ப்ளைண்ட் வந்து பொருட்கள் வாங்கிட்டாங்க. நாங்கள் வந்து பொருட்கள் வாங்குறதுக்காக வரல, அப்படி சும்மா சுற்றி பார்க்கலான்னு வாங்க. உங்களோட பேர் என்ன?
என்ன பேர் ராஜு.
அஜு.
ஓ
தமிழா சிங்களமா நீங்கள்? தமிழ் தான். தமிழ்னா எந்த இடம் நீங்கள்? சொந்த இடம்?
பசரு பசரு
ஆ, அசரே
பதில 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 பதில
ஆ பதில் பதிலா தமிழ் சொல்லிட்டு எங்கட சொல்லும் போது சிங்களத்தில் பேர் சொல்கிறேன் பச ரெண்டு.
பசரு பதில அப்படின்னு சொன்னா பதில தான் டிஸ்ட்ரிக்ட்.
ஆ
பசருன்னு சொன்னா ஒரு கமான
ஆ
உங்களோட ஊர் மாதிரி.
ஒரு மாதிரி.
ஆ அப்படி என்ன? ஆ, இது நாங்கள் வந்து வெட்டிக்கிலோ
எவ்வளோ நீங்கள்?
வெள்ளாவளி வெள்ளாவளி
பெட்டிக்கிலோ பெட்டிக்கிலோ வருது.
வெள்ளாவெளி.
வெள்ளாவெளி கலாஞ்சிக்குடி
பழங்குடி.
ஆ,
மண்டூர் முதலாம் தான் வெடி முடிச்சிருக்கு.
மண்டூர்
முதலாம்
மண்டூர் முதலாம் குறிப்பு இல்லையா? ஆ ஆ, இப்போ இது வந்து உங்களோட சொந்த கடை தானா?
முதலாம் தான் வெடி முடிச்சிருக்காங்க. ஆ
சொந்த கடை தான். அப்போ மண்டூர் முதலாம் குறிப்பெல்லாம் வந்து நீங்கள் திருமணம் செய்திருக்கீங்க.
வெடி முடிச்சு
ஆ, உங்களோட சொந்த கடை தான் இது. எத்தனை வருஷமா செய்து வரீங்க?
இப்போ இது 4 வருஷம் செஞ்சு
4 வருஷமா? ஆ, இது வந்து வாடகைலாம் என்ன மாதிரி?
வருஷத்துக்கு
3 லட்சம். ஆ, பார்த்தீங்கன்னா
இப்படியே இருக்கிறது தானா நீங்கள்? வளமையாக இங்கே வளமையாக இருக்கிறது தானா கோயில்?
5 வருஷத்துக்கு
5 வருஷம் அக்ரிமெண்ட்
இது வந்து திருவிழா டைமில் மட்டுமா இல்லை ஃபுல்லாக இருக்குமா?
ஃபுல்லாக
ஃபுல்லாக.
ஃபுல்லாக
ஆ, இப்போ மண்டூருக்கு திரும்ப எப்போ வருவீங்க?
முருகன் கோயில் திருவிழா கடை போடும்.
ஆ, கடை வருவீங்க கண்டிப்பாக.
இந்த இப்போ இந்த இதெல்லாம் கொண்டு வருவீங்க?
மண்டூரில் சந்திப்போம். நாங்கள் வெள்ளாவெளி தானே, பக்கத்தில் தானே.
வெள்ளை வேலை அவர்த்த தானே.
ஓ, இப்போ
டெய்லி வருவோம் நாங்கள்.
ஆ
நீங்கள் இருக்கிறது பதிலே இல்லை மண்டூரா?
நான் இருக்கேன் இங்கே, நான் இருக்கிறதே இங்கே தான்.
ஆ, இப்போ ஆ என்னென்னு சொன்ன அந்த ஸ்வீட்ஸ் பேர்களை சொல்கிறீங்களா?
சீசனுக்கு மட்டும்தான் அங்கே வரணும்.
ஏன்னா அந்த சிங்கள தெரியாது உங்களுக்கு? சிங்களம் தெரியுமா?
ம்
ஃபுல்லாக தெரியும் என்ன? ஆ சரி, இது இந்த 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 ஸ்வீட்ஸில் பேர் என்னது?
பதில் அதுக்கு பேர் அக்கறை தோல். நம்ம தமிழில் சொல்லணும்னு சொன்னால் சக்கரை தோல் சொல்லி சொல்லுவாங்க.
சக்கரை தோதல்.
ம் பால், தேங்காய் பால்.
இது வந்து பால் தோதல், தேங்காய் பால்.
இது ரெண்டும் தேங்காய் பால் கூட போட்டு செய்கிறது.
ஆ
இதுக்கு வந்து தேங்காய் தோல்னு சொல்லி இது ரெண்டுக்கும் சொல்லுவாங்க.
ஆ ஆ அப்படி என்ன?
ம்
விலையெல்லாம் வந்து இப்போ ஒரு கிலோவுக்கு 400 500 அப்படி தானே கொடுக்குங்க?
இல்லை இல்லை, இது ஒரு கிலோ வந்து 1000 ரூபா.
ஆ ஆ ஆ
800 ரூவாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். இது 700 அடிச்சிருக்கிறது வந்து 500 ரூபா.
ஆ
800 அடிச்சிருக்கிறது வந்து 600 ரூபா.
ஆ
200 200 ரூபா குறைச்சி எல்லாத்துக்கும் 200 ரூபா டிஸ்கவுண்ட் வச்சு.
ஆ
பேக்கெட் சாமானுக்கெல்லாம் 20 60 ரூபா குறைப்போம் நாங்கள். ஏன்னா சீசன் டைமில் வந்து
அந்த சிவப்பு அது அதில் பேர்
ஆ அப்படி
அதுக்கு குறைக்கிறது இல்லை, அதுக்கும் அந்த பூசணிக்கும் பூந்திக்கும் குறைக்கிறது இல்லை.
அந்த குறைக்கிறது இல்லை.
அது ஏன்னா கம்பெனி விலையே அதுதான்.
ஆ
அதில் பேர் என்ன?
என்னது
அந்த சிவப்பு சக்கரை
அந்த சிவப்புல
மஸ்கட்
மஸ்கட்
மஸ்கட் மஸ்கட்.
சொல்லுவாங்க.
மஸ்கட்.
ஓ சரி சரி, தெரியும் தெரியும் தெரியும். ஓகே பிரதர், வரட்டா நாங்கள் அப்படி பாருங்க,
ஆ ரைட், ஓகே.
சரி நாங்கள்
சந்திப்போமா மீண்டும் சந்திப்போமே.
சரி சரி சரி.
சரி ஓகே பாய்.
பார்த்தீங்கன்னா செல்ல கதிர்காமத்துக்கு முன்னாடி நின்று நான் அந்த வீடியோ ஆரம்பிச்சிருந்தேன். செல்ல கதிர்காமத்துக்கு போகிற அந்த முன் பாதையை வந்து அந்த போகிற வழியை வந்து நான் காட்டிக்கொள்ளலை. கண்டிப்பாக வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக வந்து மறுபடியும் அப்படியே சுற்றி வளைச்சி பின்னாடி இருந்து முன்னாடி வந்து முன்னுக்கு இருந்து இப்போ அப்படியே செல்ல கதிர்காமத்துக்குள்ளே அப்படியே திரும்ப மறுபடியும் நுழைஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கேன். ஓகே. ஆ செடி பேர்லாம் இருக்கேனே, செடி பேர் வாங்கலான்னு அதை கொண்டு கொடுக்குறதான்னு யாருக்கு கொடுக்குறது? ஒரு அழகுக்காக வேண்டி வீட்டில் கொண்டு வைக்கணுன்றதுக்காக வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு இந்த அளவு காசு கொடுத்தெல்லாம் போய் வாங்கி கொண்டு வைக்கிற அளவுக்கு தேவையில்லை, போய் தேவையில்லை.
இந்த அதுவும் தான்.
ஆ கடைக்கு வரட்டாம். சரியான மாதிரி வெயிலாக இருக்கேனே. இந்த கடைகள் வந்து அமைஞ்சிக்கிற விதம் நல்லா இருக்கேனே ரெண்டு பக்கமும்.
ஓமக்கா நல்ல மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
அந்த ஆமாம் ரோஹரா.
ரோவரா.
ஓகே, பார்த்துட்டிங்கன்னா செம்ம வெயிலாக இருந்து இருந்து முடியலை. தோடம்பழ ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். உள்ளே போவோம் என்ன நங்கே ஆலயத்துக்கு உள்ளே போகிற நுழைவாசலுக்கிட்ட நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சரியான மாதிரி வெயிலாகவும் இருக்கு. ஆனால் காற்றும் வந்து கடுமையாக அடிச்சு கொண்டிருக்கேன்.
ஓ
அது பக்கத்துலேயே அந்த புழுதிகள் எல்லாம் வந்து வீசுற நேரம் ஒரு மாதிரி இருக்குது.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா இன்றைய தருணம் வந்து செல்ல கதிர்காமத்தில் நின்று இன்றைய நாளை வந்து உண்மையிலே வந்து சிறப்பாக முடிச்சிட்டோம். இங்கிருந்து மறுபடியும் கதிர்காமம் செல்ல போகிறோம். கதிர்காமம் சென்று நாளைய தினம் காலை நாங்கள் ஏழுமலை இருக்கிறோம். அதையும் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவாக வந்து உங்களுக்கு பதிவேற்றம் செய்வேன். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இருக்கும்போது அந்த சாத்திரம்னு சொல்லுவாங்க, யோசியம் பார்க்குறேன், கையை பிடிச்சி யதார்த்தமாக நாங்கள் பார்த்துருந்தோம். அதில் நம்பிக்கை இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் 50% நம்பிக்கை, 50% நம்பிக்கை இல்லை. நம்புறதா நம்புற இல்லையான்னு உண்மையிலே தெரியல. அதானே எப்படி?
அப்படித்தான் தான். சிலது உண்மையா இருந்துச்சு, சிலது பொய்யா இருந்துச்சு.
ஆம், உங்களுக்கு எப்படின்றது தெரியல. இப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க இருக்காரு, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைன்னு. இப்போ நம்புறதா நம்புற இல்லையா என்றது உண்மையிலே தெரியல. அதையும் வந்து பார்த்துருந்தோம். நீங்கள் எப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சாத்திரங்கள் சம்பிரதாயங்கள் ஜோசியம் பார்க்குறத பற்றி. ஓகே, இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இந்த செல்ல கதிர்காமம் பற்றியும் இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய தினம் கதிர்காமம் இருந்து ஏழுமலை ஏறி முருகனை தரிசிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு அவராக காத்திருக்குது. அந்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.